இது வந்து சளி தொல்லைகளை சரி பண்ணிடும் இந்த சூப்பு வந்து. இது வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கும் கூட. அது எப்படி செய்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது ஃபஸ்ட்டு நம்ம வந்து இடிச்சிக்க வேண்டியதெல்லாம் நம்ம வந்து இடித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு 10 சின்ன வெங்காயம் வந்து இந்த மாதிரி உங்கள்கிட்ட இடிக்கல் இருந்துச்சுன்னா இடித்து எடுத்துக்கோங்க. இல்லைனா மிக்சிலனா முன்னும் பின்னுமா போட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி முன்னும் பின்னுமா இடித்து எடுத்து நம்ம வச்சுக்கலாம். அதே மாதிரி பூண்டு வந்து ஒரு 5 பல் வந்து நம்ம வந்து நச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் நச்சு சேர்த்துக்கிட்டிங்கன்னா சூப்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ பூண்டு நச்சு எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா இஞ்சி வந்து ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு நம்ம வந்து நச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா 2 பச்சை மிளகாவையும் நம்ம வந்து நச்சு எடுத்துக்கலாம். இப்போது நம்ம எல்லாத்தையுமே நம்ம வந்து நச்சு எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ நம்ம வந்து குக்கரில் நம்ம எல்லாத்தையுமே போட்டு நம்ம வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து குக்கரில் வந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து நச்சு வச்சுருக்கிற எல்லா பொருட்களையும் அடுத்தடுத்து போட்டு நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து நச்சு வச்சுருக்கிற இஞ்சியை ஃபஸ்ட்டு நம்ம போட்டுடலாம். அதுக்கப்புறமா பூண்டு போட்டுடலாம். அதுக்கப்புறமா நான் நச்சு வச்சுருக்கிற பச்சை மிளகா, அதுக்கப்புறமா நச்சு வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், இது எல்லாத்தையுமே நல்லா நம்ம வந்து எண்ணெயிலே நல்லா நம்ம வதக்கிடலாம். சூப்புக்கு வந்து நம்ம ரொம்பலாம் எண்ணெய் சேர்க்க தேவையில்லை. நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த உடம்புல உள்ள ஹீட்டையெல்லாம் அதை வந்து கண்ட்ரோல் பண்ணும். அதுக்காக தான் நம்ம வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறோம். இப்போது இது எல்லாத்தோட பச்சை வாசனை போகணும். போகிற வரைக்கும் நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுடலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக நம்ம வந்து கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம நச்சு சேர்க்கும்போது உங்களுக்கு வந்து அந்த எலும்பில் வந்து நல்லா உங்களுக்கு வந்து ஸ்ட்ரென்த்து கிடைக்கும், அந்த ஜூஸ் எல்லாம் இறங்கி. இப்போது அதுக்கப்புறமா ஒரே ஒரு தக்காளி வந்து நம்ம கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். அது வந்து மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று நம்ம கட் பண்ணி நம்ம போட்டுக்குவோம். இப்போ வந்து இந்த தக்காளி நல்லா குழைய வேகணும். வெங்காயம் எல்லாமே நல்லா பின்னிட்டுருக்கணும். அதுக்காக நம்ம வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்குவோம். இது எதுக்காகனா இந்த தக்காளி வெங்காயம்லாம் குழைய வேகிறதுக்காக. அதுக்கப்புறமா மஞ்சள் தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம்.
இதோட அளவு வந்து ஒரு 4 பேர் சாப்பிட்றதுக்கான அளவு இந்த சூப் அளவு வந்து. அதுக்கப்புறமா கரம் மசாலா தூள் அரை டீஸ்பூன், அதே மாதிரி ஜீரகப்பொடி ஒரு அரை டீஸ்பூன். வறுத்து ஜீரகப்பொடி இருந்தால் இன்னுமே நல்லது, அது ரொம்ப வாசமாக இருக்கும் உங்களுக்கு வந்து. அதுக்கப்புறமா சூப்புக்கு தேவையான அளவு இப்போ தான் நம்ம வந்து சேர்க்க போகிறோம். நான் வந்து 3/4 டீஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா நம்ம வந்து எண்ணெயில் வந்து நல்லா வதக்கிடலாம். இப்போ வந்து நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம நுணுக்குன மிளகுத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் நம்ம வந்து போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சம் காரமாக இருக்கும். ஆனால் பெப்பரோட டேஸ்ட்டு கூட இருந்தால் தான் உங்களுக்கு வந்து அந்த சளி தொல்லையை வந்து சரி பண்ணும். அதனால் பெப்பர் வந்து நான் 1/4 டீஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து காரம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம கடைசியாகவும் கூட நம்ம பெப்பர் சேர்ப்போம். ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் பெப்பர் ஆட் பண்ணால் போதும். இப்போ நம்ம எல்லாத்தையுமே நல்லா வதக்கிட்டோம். இப்போ வந்து மட்டனோட எலும்பு வந்து ஒரு 300 கிராம்ஸ் நான் வாங்கி நல்லா சுத்தம் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். அதையும் நம்ம அதில் வந்து சேர்த்துடலாம். நீங்கள் வாங்கும்போது எலும்பு மட்டும் நீங்கள் வாங்காதீங்க, அந்த தாமரங்காய் அந்த ஈரல் அதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் சேர்த்து வாங்குங்க. ஏன்னா இப்படியே நீங்கள் போட்டு நீங்கள் சூப்பு செஞ்சிட்டிங்கன்னா அதை மட்டும் தனியாக எடுத்து நீங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் ஊட்டலாம், அது அவங்களுக்கு ரொம்பவே நல்லது. இப்போ எல்லாத்தையுமே நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம வந்து தண்ணி வந்து ஒரு 4 கப்பு அளவுக்கு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இதை நீங்கள் வந்து பவுலில் ஊற்றி சாப்பிடலாம், இல்லைன்னா நீங்கள் சூடாக வெள்ளை சாதம் போட்டு இதை நீங்கள் அப்படியே இந்த சூப்பை ஊற்றி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த சளி தொல்லைகள்லாம் சரி பண்ணிடும். அந்த லங்ஸில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருந்தால் கூட இது வந்து சரி பண்ணிடும். இப்போ இதை வந்து நம்ம வந்து குக்கரில் மீடியம் ஃப்ளேமில் நம்ம வந்து ஒரு 4லேருந்து 5 விசில் வரைக்கும் வச்சு நம்ம எடுக்கலாம். இப்போது 5 விசில் வந்தாச்சு, ஸ்டீம் போயிருச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி நம்ம பார்க்கலாம். நல்லா வாசமாக இருக்குது சூப்பு, சூப்பராக நல்லா வந்திருக்கு மட்டன் சூப்பு. இதை நீங்கள் பவுலில் ஊற்றி சாப்பிட்டாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து ஒயிட் ரைஸில் சாப்பிட்டாலும் பரவாயில்ல. குழந்தைங்களுக்கு நீங்கள் ஒயிட் ரைஸில் போட்டு ஊட்டினீங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவே நல்லது. இப்போ நம்ம கடைசியாக கொஞ்சமாக நம்ம கொத்தமல்லி தூவி இலை தூவி நம்ம இறக்கிடலாம். இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.